எல்லோரும் நடந்தா என் பேர் சக்திஸ்வரன் ஃபுட்டேஜ் வெடிய ஃபுட்டேஜை பார்த்துருன்னு ரொம்ப நடக்கமும் இருந்தால் நடந்ததெல்லாம் நாங்கள் வந்து அங்கே சொல்லியாச்சு ரிப்போர்ட்டில் சொல்லிட்டோம் இன்றைக்கி நீதிபதி ஐயா சார்னு நாங்கள் அங்கே போய்ட்டு வந்துட்டு தான் ஒரு சிலர் வந்து நம்மளை தவறுதலாக வந்து உள்ளே க்ரியேட் பண்ணி விட்டுறாங்க அந்த குற்ற பின்னணி உள்ளவங்களோட தொடர்பில் இருக்கிறவங்களை நண்பர்கள் ஒரு சிலர் எனக்கு சொன்ன ரிப்போர்ட்ரே சொன்னாங்க எல்லாரும் தாங்க சொல்லிட்டாங்க

அது விசாரணையில் தெரிஞ்சுக்கிறேன் யார் என்னன்னு தெரிஞ்சிடும் அது கண்டிப்பாக உறுதியாக இருக்கும் அவங்க ஆனால் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நான் தான் பண்ணினேன்னு நான் பூசாமல் இது அவனுக்கே நடந்திருந்தாலும் நான் அந்த வேலையை அவன் வீடியோ எடுத்து கண்டிப்பாக நான் அவனுக்காக போராடி இருப்பேன் நான் ஆனால் நான் என்னையே அவனை இந்த இதில் சம்மந்தப்படுத்துன்ற வகையில் பேசுகிறது ரொம்ப மனவளை செல்ல இருக்கேன் ரெண்டு நாளாக அவன் என் மாமாண்டருக்கு வார்த்தை சொல்ல மாட்டேன் நான் ஜாதி பா மதம் பார்த்து பல நான் கிடையாது விசாரிச்சு பார்த்துங்க கடைசி நார் வரையும் மாமா அப்படின்னு சொல்லி அவன் கண்ணில் பார்த்தேன் நான் அவ்வளோதான் இந்த மற்ற விஷயம் நான் சொல்லிடுறேன் சொல்லிவிட்டேன் அவ்வளோதான் இந்த அவனுக்கு கொஞ்சமாக சுருத்தணுன்றக்காக தான் நான் அதை சொல்கிறேன் ஆனால் போர்ட்டே அன்றைக்கி ஹைகோர்ட்டு டேரெக்டன் ஐயா நீதிபதி ஏன்னா சொன்னாங்கன்னா அவனுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்றைக்கி சொன்னாங்க ஆனால் அது யாருக்கு ஏன்னா எனக்கு பிரச்சனை இல்லை நான் என் உயிர் பண்ண கூட அதை பற்றி கவலைப்படலை ஆனால் இது நான் வந்தவொன்னதான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடியானா ஒரு சிலர் பயந்தவங்க கூட ஆனால் இன்னைக்கு அவங்க பயப்பட ஒரு சூழ்நிலை உருவாக இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது எனக்கு பிரச்சனை இல்லை நான் என்னை பற்றி கவலைப்படலை நான் எல்லாத்தையும் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன் நான் அரசவோ மற்ற காவல்துறை உயரதிகாரிகளோ நான் தவறு சொல்லலை இன்னைக்கு நடந்த சம்பவம் குற்றம் குற்றப்ப குற்றத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்கன்னு தான் நான் என்னோட கோரிக்கை நான் அரச போ யாரையுமே நான் தவறுதலாக சொல்லலை இது சப்போர்ட் பண்ண மீடியாவுக்கும் மற்ற அனைத்து அனைவருக்குமே நன்றி எங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும் ப்ரொடக்ஷன் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பா அந்த இளைஞர்கள்லாம் ரொம்ப பயந்துருக்காங்க கூட இருந்தவங்க சம்பவத்தில் அந்த அந்த நிகழ்வுல இருந்து வெளியே வர முடியாத சூழ்நிலையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் போலீஸ் ரொம்ப போலீஸுக்கு ஆப்போசிட்டா போகும்போது அவங்களால மன மனசு வெளியில் சொல்ல முடியல அவங்களால பேசவே மாட்டுறாங்க அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்காங்க